தைரியமாக துணிச்சலாக பேட் கமெண்ட் பண்ணுறவங்கள தூண்டி விடுற மாதிரி ட்ரெஸ் பண்ணிவிட்டு வீடியோ போடுற பெண்களுக்காக பேசலை, சரிங்களா? எவ்வளோ பெண்கள் மரியாதை கொடுக்குற மாதிரி வீடியோ போடுற பெண்கள், குடும்பத்தோடு சேர்ந்து நல்ல வீடியோக்கள் போடுற பெண்கள், தன் கஷ்டத்துக்காக வீடியோ போடுற பெண்கள், தன் திறமையை வெளிக்காட்டுறதுக்காக வெளியே வந்து வீடியோ போடுற பெண்களுக்காக நான் பேசிகிட்டு இருக்கேன், சரிங்களா? திரும்ப திரும்ப ஒருத்தன் வந்து டார்ச்சர் பண்ணிவிட்டு நம்மளை கஷ்டப்படுத்தி அவமானப்படுத்திட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கானா, முடிஞ்ச வரைக்கும் பிளாக் பண்ணி அவாய்ட் பண்ண பாருங்கள், சரிங்களா? இப்போயும் முடியலன்னா முதல்ல URL ஐடியை நோட் பண்ணுங்கள், சரிங்களா? URL ஐடியை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? 1930 சைபர் கிரைம் அதுக்காக தான் இருக்குது, சரிங்களா? தைரியமாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், தைரியமாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? பெண்கள் போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடாது, வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு 1000 பேர் 1000 சொல்ல தான் செய்வான், சரிங்களா? தப்பு பண்ணிவிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போனால் தான் தப்பு, சரிங்களா? தப்பு பண்ணுறவங்களை காட்டி கொடுக்க போனால் தப்பே கிடையாது. நிறைய பேர் 10 ஐடியை வச்சுட்டு நம்மளை கண்டே பிடிக்க முடியாது, நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது, ஐடி டெலிட் பண்ணிட்டு போயிடலாம் சொல்லிட்டு ஃபேக் ஐடி யூஸ் பண்ணிட்டு சுற்றுவானுங்க. இன்ஸ்டாகிராம்லேருந்து எல்லாத்துக்குமே சொல்கிறேன், சரிங்களா? அந்த ஐடியை அவன் டெலிட் பண்ணிட்டு போனாலும் அந்த ஐடி என்ன நம்பரை க்ரியேட் பண்ணான், என்ன நம்பர் யூஸ் பண்ணான், என்ன சிம்மை யூஸ் பண்ணான், அந்த சிம்மை யார் பேரில் வாங்கினான் முதற்கொண்டு எல்லா லிஸ்ட்டும் எடுத்துருவாங்க, சரிங்களா? கொண்டு வந்து உரிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லை, ஆண்கள் பெண்களை மாதிரி மாறி பேசுறது, பெண்கள் ஆண்களை மாதிரி மாறி பேசுறது, சரிங்களா? அது தனித்தனி தனி தண்டனை இருக்குது, சரிங்களா? தைரியமாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு அழுதுட்டு மூலையில் உட்காந்துட்டு தப்பு தப்பாக ஏதாவது யோசிச்சுட்டு இருக்காதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன், சரிங்களா? நிறைய பெண்கள் சூசைட் பண்ணுற நிலைமைக்கு போகிறாங்க, சரிங்களா? நான் தனியாக தான் போனேன், தனியாக தான் போய் சைபர் கிரைம் எல்லாம் நான் தனியாக தான் போய் பேசினேன், சரிங்களா? இத்தனைக்கும் URL ID நான் எடுத்து வைக்கல, வெறும் அந்த ஐடி நேமை மட்டும் வச்சு அவன் யார் என்ன லிஸ்ட்டு முதல் ஃபுல்லாக எடுத்துட்டாங்க, சரிங்களா? உங்களை பிளாக்மெயில் பண்ணிகிட்டே இருக்கானா, த்ரெட்டன் பண்ணுறானா, தைரியமாக முதல்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, சரிங்களா? என்ன பண்ணாலும் தப்பிச்சிடலான்னு தைரியமாக ஃபேக் ஐடி யூஸ் பண்ணிவிட்டு சுற்றிக்கிட்டு இருக்க நண்பர்களே உசார்.